அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுசி. இதுதான் இந்த சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க இருந்தால் சைட்டில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுவதன் மூலம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வீடியோ வரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுசி. இது என்னத்துக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோவாக இருக்கும், அதாவது அறிமுக வீடியோவாக இருக்கும். என்னத்துக்காகன்னு பார்த்தா, இது வந்து நான் வந்து இப்போ ஒரு மா கடந்த ஒரு மாதமாக ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம் YouTube channel வந்து. அந்த YouTube channel வந்து என்னத்துக்காகன்ற ஒரு அறிமுகம் பண்ணாங்க. அப்போ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஃபேஸ் காட்டி முதல் தடவையாக போடுறேன் இந்த வீடியோ. அப்போ இது என்னத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீ இந்த சேனல் வந்து நான் கடந்த ஒரு மாதத்துக்கு முதல் எங்கள் ஆலயத்தில் திருவிழா நடந்தது, பன்னெண்டு நாள் திருவிழா. அப்போ அதில் வந்து எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, இந்த திருவிழாக்களை வந்து நான் யூடியூப்பில் போட்டால் வார வருஷமும் பார்க்கலாம் தானே, இந்த முறை நடந்ததை வந்து வார வருஷம் பார்க்கலாம், என்ன அப்படியே ஃபுல்லாக செஞ்சோன்னு இருக்கலாம் இந்த சேனலில் வந்துன்றதுக்காக தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போ இந்த யோசித்தேன். கூடுதலாக வந்து இந்த நல்ல விஷயங்கள், அதாவது நான் பங்கு பெற்ற நல்ல விஷயங்கள், கல்யாண வீடுகளாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு பூப்புனித நீராட்டு விழாக்களாக இருக்கட்டும், அல்லது பிறந்த நாள் விழாக்களாக இருக்கட்டும், எல்லா இதுகளையும் வந்து இந்த சேனலில் போட்டு வச்சுருந்தேன். நான் நினைக்கிறேன் நான் எடுத்து பார்க்கலாம் தானே, சேவ் பண்ணி வச்சுருந்தா அதெல்லாம் இதில் அழிபட்டு இதை நான் எடுத்து உடனுக்குடன் சேனலில் போட்டால் அந்த நிகழ்வுகளை மக்களும் பார்க்கணும். இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் ஒரு நிகழ்வு செய்யக்குள்ள அவைகளுக்கு அது போய் செய்யக்குள்ள அவைகள் வந்து அதை விட டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அந்த நிகழ்வு. அப்போ எல்லோரும் பார்க்கணும். அப்போ அதால் வந்து நான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் வந்து கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி, இப்போ புதுசு தானே, இப்போ கொஞ்சம் போய்கொண்டு இருக்குது. போக போல வள போக போக வளருவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அப்போ அதால் வந்து அதான் இது முக்கியமாக வந்து இந்த சேனலில் வந்து பெரியவர்களும் சரி சிறியவர்களும் சரி எல்லாரும் பார்க்கக்கூடிய வகையில் தான் நான் இந்த வீடியோக்களை போடுவேன். அப்போ இந்த வீடியோ பார்க்குறமா இருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதோட வந்து பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுருந்தா தான் நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களோட யூடியூப்பில் வரும். வரும்போது நீங்கள் பார்க்கலாம், பார்த்து கொண்டு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் என்ன மாதிரி நல்லா இருக்கா இல்லை பிள்ளையாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம். எதுவும் தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை திருத்தி அடுத்தடுத்த வீடியோக்களை போடுவேன். இப்போ நீங்கள் Support தந்தால் தான் எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் என்னென்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் செய்கிறதுக்கு. அப்போ இதோட Support தெரியுங்கன்னு நம்புறேன்னா இதோட வந்து நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி.